தமிழ்நாடு வாழ் இல்லை இல்லை இந்திய வாழ் மக்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபை இன்றைக்கு முன்னிறுத்தி இருக்கக்கூடிய வக்ஃபு சட்ட மசோதாவை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டம். அனைவரும் திரளாக கலந்து கொள்ளுங்கள். நாங்கள் இப்பொழுது காபத்துல்லாவிலிருந்து துவா செய்து கொண்டிருக்கிறோம் உலமாக்கள். கண்டிப்பாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காபத்துல்லாவை எப்படி ஆபிரகாமிடத்திலிருந்து பாதுகாத்தானோ அபாபில் பறவைகளின் மூலமாக, கண்டிப்பாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய குரலின் மூலமாக, துவாக்களின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு கண்டிப்பாக வெற்றியை தருவான். இந்த மசோதாவை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தவிடுபொடி ஆக்குவான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காபாவின் சாட்சியாக அல்லாஹ் இந்த மசோதாவை ஒன்றுமில்லாமல் ஆக்குவானாக. வாஹுரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லோரும் அலை கடல் என நீங்கள் இந்த கூட்டத்திலே கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.